தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். பதினெட்டாவது லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது தடவை வந்து திமுக அரசாங்கம் கோர்ட்ல போய் கொட்டு வாங்கியிருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப அதிகமாக சொல்றீங்க பாக்குறீங்களா? உண்மையாலுமே இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எல்லா விஷயத்துலையுமே உச்ச நீதிமன்றமா இருக்கட்டும், உயர் நீதிமன்றமா இருக்கட்டும், இல்லை கீழ் நீதிமன்றமா இருக்கட்டும், அங்க போய் கொட்டு வாங்குறதே திமுக அரசாங்கத்துக்கு வழக்கமாவே இருக்கு. அது நீட் விவகாரமா இருக்கட்டும், அண்ணா நகர் பாலியல் பிரச்சனையா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் விவகாரமா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா போய் கொட்டு வாங்குறது, இல்லைன்னா தலைமை செயலாளர் இல்லை கமிஷனர் யாராவது ஒருத்தர் போய் மன்னிப்பு கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கமான விஷயமாவே திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே அமையுது. அப்படி இந்த தடவை பதினெட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது தடவை கொட்டு எதுக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக உறுப்பினர்கள் சேர்க்கை ஒன்று ஆரம்பிச்சாங்க திமுக தரப்பு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதுல வந்து சேர்க்கறதுக்காக OTP, அதாவது ஆதார் அந்த இதை சொல்லி விவரங்கள்லாம் வாங்கிட்டு ஒரு செல்போன் நம்பர் சொன்ன அப்புறம் அந்த OTP வரும். அந்த ஓடிபியை சொல்லி இவங்க திமுக உறுப்பினர்களை வந்து சேர்க்கிற விஷயத்த பண்ணிட்டு இருந்தாங்க. அதை எதிர்த்து சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தை சேர்ந்த ராஜ்குமார் அவர் வந்து ஒரு பொதுநல வழக்கு தொடுத்தாரு. இது மாதிரி இவங்க OTP சொல்லி ஒரு தனி மனிதனோட விவரத்தை வந்து வாங்குறாங்க, இவங்க எதுக்கு பயன்படுத்துறாங்க என்னன்னு தெரியல. இதை வந்து திமுக பொதுச் செயலாளர் வந்து மத்திய அரசு வந்து விசாரிக்கணும், ஏன்னா தவறான இது வந்து தனி மனித ஆர்டிகல் போர்டீனுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கு போட்டிருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தோட கிளையான மதுரை நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தாரு. அந்த விசாரணை வந்தப்ப இரு ஜட்ஜஸ் என்ன சொன்னாங்கன்னா, OTP திமுக வாங்கக்கூடாது, அதற்கு இடைக்கால தடை விதிச்சாங்க. முக்கியமா அவங்க கேட்ட கேள்விகள் தான் வந்து இதுல நம்ம பார்க்க வேண்டியது. ஃபர்ஸ்ட் கேள்வி அவங்க கேட்டது வந்து, இந்த மாதிரி OTP வாங்குறீங்களே, அதுவும் வாங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனம். அந்த நிறுவனம் இந்த தனிப்பட்ட விவரங்கள்லாம் வாங்கிட்டு போய் அமெரிக்காக்கோ யாருக்காவது வித்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட ஒரு கரெக்டான ப்ராசஸே எதுவுமே இல்லையே, இதுதான் நீங்க இந்திய மக்களுக்கு வந்து இப்படிதான் கையாளுவீங்களே இந்திய மக்களை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கேள்வி கேட்டாங்க. அடுத்தது இதை பத்தி தேர்தல் கமிஷனும் தானா முன் வந்து தேர்தல் கமிஷனை இணைச்சிக்கிட்டாங்க. அவங்களும் இதை பத்தி வந்து பதில் அளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஏன்னா தனிநபர் விவரங்கள்லாம் வாங்குறாங்கன்னு. இன்னொரு குறிப்பா ஒன்று சொன்னது, இந்த இப்படி ஒரு திமுக வந்து பலம் வாங்கிறது, அதாவது பணத்தை வச்சு நீங்க ஒரு பலமான கட்சியா இருக்கீங்க, இந்த விஷயம் வந்து சிறு கட்சிகளுக்கும் கிடைக்குமா? இது ஆர்டிகல் ஃபோர்டீனுக்கு எதிரானது. ஏன்னா யார் பலம் பொழிந்தாங்களோ அவங்க மட்டும் தான் இந்த மாதிரி விஷயத்தை வந்து உறுப்பினர் சேர்க்க பண்ண முடியும். சமமா வந்து சிறு கட்சிகள்லாம் பண்ண முடியாது. அதனால அதற்கும் ஆர்டிகல் ஃபோர்டீனுக்கு இது விரோதமானதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. உடனே அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வந்து இது வந்து உறுப்பினர் சேர்க்கைக்காக தான் திமுக வந்து இந்த மாதிரி OTP நம்பர் சொல்லி விவரங்களை சேகரிக்கிறாங்க அப்படின்னு உடனே கோபமான நீதிபதியை வந்து நீங்க அரசு வழக்கறிஞரா இல்ல திமுக வழக்கறிஞரா அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான கேள்வி கேட்டிருக்காரு. இது ஒரு தடவை இல்லை, நம்ம பல தடவை பார்த்துருப்போம். அரசு வழக்கறிஞரா இல்லை திமுக வழக்கறிஞரா சொல்லிட்டு பல கேஸ்ல கள்ளக்குறிச்சியிலேருந்து ஏகப்பட்ட விஷயத்துல வழக்கறிஞர் வழக்கறிஞரை நீதிமன்றம் கேட்டதை பார்த்துருப்போம். இன்னொன்று, இதே நீதிமன்றம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தனிநபர் விவரங்கள் உங்களுக்கு எதுக்கு, நீங்க சேர்க்குங்க, உங்க உறுப்பினர் அறிக்கையை நீங்க சேர்க்குறீங்க, நேம் வாங்குறீங்க, இதெல்லாம் வாங்குறீங்க, பட் எதுக்கு தனிநபர் விவரங்கள் வந்து OTP மூலியமா வாங்குறீங்க அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்பாங்க. ராஜ்குமார் அவர்கள் இந்த வழக்குல தாக்கல் செய்யறப்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி OTP சொல்லி அங்க இருக்கிற மக்கள் ஏதாவது சொல்லலைன்னா உடனே உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா அந்த உதவித்தொகை கிடைக்காது, இலவச பஸ் இது கிடைக்காது, கவர்மெண்டோட ஸ்கீம் எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு மிரட்டி தனிநபரோட விவரங்கள்லாம் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட அது நிரூபணமான அதை கோர்ட்டு அக்செப்ட் பண்ணிட்டு தான் இதை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதாவது இது ஆர்டிகல் ஃபோர்டீன் அகேன்ஸ்டானது. இன்னொன்று, இப்படி ஒரு டேட்டா ப்ரொடெக்ஷனுங்கிறது இன்னும் ஒரு பில் எதுவுமே ஒரு த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பாஸ் ஆகலை. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓடிபியை வந்து தனிநபர் விவரங்களை வந்து OTP மூலிமா வாங்குறதுக்கு இடைக்கால தடை விதிச்சு மீண்டும் ஒரு தடவை நான் சொன்னோம்ல பதினெட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது தடவை வந்து திமுக அரசாங்கத்துக்கு வந்து கொட்டு வச்சிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம ஒண்ணு பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருமே எல்லா கட்சிக்குமே உரிமை இருக்கு, அவங்களோட உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கலாம், இல்லை கேம்பெயின் பண்றதுக்கு. ஏன்னா இது வந்து நமக்கு நாம கிட்டத்தட்ட ஒரு கேம்பெயினுக்கான விஷயம் தான் அந்த ஓரணியில் தமிழ்நாடு. யாரெல்லாம் நம்ம ஸ்கீமை வாங்கியிருக்காங்க, எப்படி மனநிலையில் இருக்காங்க, இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் டேட்டா வச்சுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பண்றாங்க. பட் இதுல ஒரு தனிநபர் OTP வாங்குறது ஏன் ஆபத்துன்னா, நம்ம அண்மையில பார்த்துருப்போம், பதினாறு நம்பர் உங்க கார்டு மேலே உள்ள பதினாறு நம்பர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்லேருந்து ஆர்பிஐலேருந்து எல்லாருமே வந்து OTP கடவுச்சொல் வந்தால் யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற நேரம். ஏன்னா இப்போ டிஜிட்டல் ஸ்கேம் தான் அதிகமாகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல திமுக வந்து இந்த மாதிரி OTP வாங்குறது ஒரு பெரிய பிரச்சனையே உண்டாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி OTP சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு அந்த எந்த ஒரு ப பலனும் கிடைக்காது அரசாங்கத்திலேருந்து சொல்லி மிரட்டி வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு ஸ்கேம் ஆகி தான் மக்களுக்கு பயமாயிருக்கும். இதை உணர்ந்து உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்தது வந்து நிச்சயமா நம்ம வரவேற்கணும். மீண்டும் அடுத்த தடவை பதினெட்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது திமுக எப் என்ன கொட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறது அடுத்த இதுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.